ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, அடுத்தவருக்கு உபதேசம் செய்வதில் பெருமை இல்லை. உன் உபதேசப்படி நீ எடுத்துக்காட்டாய் வாழ்வதில்தான் பெருமை தங்க வேண்டும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். நான் உன்னை கவனித்துக் கொள்வேன். என்ன தயக்கம் உனக்கு? என்னை பார்க்க என்று நீ வருவாய்தானே? நான் உனக்காக காத்திருப்பேன். ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்று தடுமாறுகின்றாயல்லவா? தன்னம்பிக்கையுடன் தொடங்கு. உன்னுடன் உறுதுணையாக நான் வருவேன். இன்று வந்து என் ஆசை பெற்று தொடங்கு. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கை வை. அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். சுகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பை விட சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பு உண்மையானது. இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாகச் சொல்லிவிடலாம் தான். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபம் இல்லை என்பதே நிஜம். உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது. வழிகளை நினைத்து கொண்டிருப்பதால் மன இறுக்கத்தை தவிர்த்து விடு. பதில் என்ன என்பதை யோசி. வழிகளை மாற்ற முடியாது. உன் சிந்தனையை சிறப்பானதாக மாற்ற யோசி. உன் வழியும் மாறும், வாழ்க்கையும் மாறும். நம்பிக்கை என்மேல் இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. உன் அன்பில் நான் உருகி போயுள்ளேன். அடுத்தவருக்கு உபதேசம் செய்வது தவறில்லை. ஆனால் முதலில் நீ அதை கடைப்பிடி. கடவுள் கவலை இல்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் நிச்சயமாக தருவார். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது ஒன்று, உனக்கான நேரம் வருவரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். உனக்கு ஒரு விடயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றித் தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். விட்டு கொடுத்து வாழப் பழகு. உன்னையே உயிராக நினைப்பவர்களை சின்ன சின்ன பிரச்சனைக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழ் வாழ உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தையே, எவரையும் எதிர்பார்த்து வாழாதே. எவருக்கும் பாரமாகவும் இருக்காதே. நமக்கு கிடைத்தது போதுமென்ற வாழ்க்கையே சிறப்பானது.
நீ விழுந்து கிடந்ததைக் கண்டு நகைத்த கண்கள் நீ எழுந்து ஜொலிக்கின்றதை காணும்படி நான் செய்வேன். நான் உன்னுடன் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் சிரிப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் இருப்பதை அறிந்து கொள். என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல் மனம் செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயம். உன் இதயமே என் கோயில். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேர காத்திருக்கின்றது. அந்த செய்தி வந்து சேர்ந்ததும் உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். நீ உனது கடமையை செய்து முடி. சிறிதளவும் அஞ்சாதே. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வேன். உன் வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்தப் போகின்றேன். அது என் கடமை. நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். வாழ்க்கையில் ஏன் உனக்கு இப்படி எது கொடுத்தாலும் பயம், ஏன் இது எப்படி ஆகிவிடுமோ என்கின்ற எதிர்மறை எண்ணம் வேறு. மனம் வேதனை அடையாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ வியக்கும் அளவிற்கு நிச்சயமாக உன் வாழ்வில் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உனக்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ விரைந்து வா. என் தரிசனம் கிடைக்காதா என ஏங்கும் பலரின் மத்தியில் உன் வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.